இங்கிட்டு வாங்க.
இலங்கையவே ஆட்டி படைத்த திட்வா புயல்.
இதில் போக்குவரத்து செய்கிறது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வந்து நீர் மட்டம் அதிகரிச்சுட்டே செல்லுது. இது வந்து பெண்கள் மதரசா ஒன்று நீரில் மூழ்கி காணப்படுது.
ஒரு பக்கம் சரிந்து விழும் நிலப்பரப்பு, இன்னொரு பக்கம் அடியோடு உருக்குலையும் கட்டிடங்கள், வெள்ள காடாக மாறிய கிராமப்புறங்கள், சாலையை மூழ்கடித்துச் செல்லும் காட்டாறு.
இதில் போக்குவரத்து செய்கிறது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வந்து நீர் மட்டம் அதிகரிச்சுட்டே செல்லுது.
போதா குறைக்கு மேலும் அவசர நிலையை பிரகடனப்படுத்திய இலங்கை அரசு. திட்வா புயல் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதா இலங்கை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. புயல் மற்றும் தொடர்ச்சியான கனமழையால் ஏற்பட்ட பெரும் சேதத்தை முன்னிட்டு இலங்கையில அவசர நிலை அறிவிக்கப்பட்டு இருக்கு. கடந்த பதினேழாம் தேதி தொடங்கிய கனமழை பத்து நாட்களா நீடித்து வரும் நிலையில வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுல இதுவரை நூற்று இருபத்தி மூன்று பேர் பலியானதா தகவல் வெளியாக இருக்குது. இதுல பதுளை மாவட்டத்துல மட்டுமே பதினெட்டு பேரும் மத்திய மாகாணத்துல பதிமூன்று பேரும் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுது. மேலும் நூற்று முப்பதற்கும் மேற்பட்டோர் மாயமான நிலையில தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமா நடந்து வருவதாக கூறப்படுது. மொத்தம் பதினேழு மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டுள்ள நிலையில வீடுகள் சேதம், சாலைகள் முடக்கம், ரயில் பாதைகளின் நிலச்சரிவு போன்ற பிரச்சனைகளால போக்குவரத்து முற்றிலுமா பாதிக்கப்பட்டு இருக்கு. தொடர்ந்து கனமழையை முன்னிட்டு ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டு இருக்கு. துபாயில இருந்து இந்தியா நோக்கி புறப்பட்ட விமானம் மோசமான வானிலை காரணமா கொழும்புல தரையிறங்கியதுல முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கேயே தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுது. வெள்ளத்துல சிக்கிய தலாயோ பகுதியில இருந்த அறுபத்தி எட்டு பேரை இலங்கை ராணுவம் மீட்டு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு சென்றிருக்காங்க. இந்த நிலையில தான் புயல் மேலும் நகர்வதால மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்காங்க. அதிகாரிகளின் இந்த ஒரு எச்சரிக்கை இலங்கை மக்கள் மத்தியில மேலும் ஒரு பீதியை கிளப்பி இருக்குது.